பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்குமே கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க பார்க்க போகிற இந்த மார்கழி மாத ராசி பலன் சாதாரண பலன் கிடையாது. நம்ம வாழ்க்கைக்கே ஒரு பெரிய திருப்பங்கால வரப்போகுது. நம்ம மேல மிதி வந்து கொண்டிருக்கிறோம் ஒரு பெரும் ஆபத்து. அதை கூட எப்படி தடுக்கணும், எப்படி பாதுகாப்பா இருக்கணும், இந்த மாதம் எந்த நாள்ல எந்த முடிவை எடுக்கணும், என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் ஒரு கோடி ரூபாய்க்கு கூட வாங்க முடியாத ஆலோசனை மாதிரி இந்த ஒரே ஒரு வீடியோல உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க இப்ப பார்ப்பது தம்ப்நெயிலோட ஒரு வார்த்தை அல்ல, அது உங்க ஜீவனோட ஒரு எச்சரிக்கை. உங்க ராசியை சுத்தி வரும் ஆபத்தையும் அதுக்குள்ள மறைஞ்சிருக்கும் பெரும் அதிர்ஷ்டத்தையும் இந்த வீடியோ தெளிவா சொல்றது. நம்ம சாமி நம்மளை முன்னாடியே எச்சரிக்கிற மாதிரி இதை முழுமையா கேளு, நான் உன்னை காக்கிறேன் என்பது போல இந்த வீடியோ உங்களை அழைக்கிறது. ஆபத்து வருது என்பதை கேட்டுட்டு பயப்பட வேண்டாம். அதை தடுக்கணும், அதை வாய்ப்பா மாத்தணும், நல்ல நேரத்தை கையில பிடிக்கணும். இதுக்கான ரகசியம் இந்த மார்கழி மாத பலன்ல இருக்குது. அதனால தயவு செய்து உங்க மனசை அமைதியா வச்சுக்குங்க. ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. முதல்ல குரு பகவானை பார்த்தாலே போதும். குரு பகவான் இப்ப உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கார். அதனால நீங்க நினைச்சு வைத்திருந்த பல காரியங்களும் இப்ப நடக்கிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு உண்டாகி இருக்குது. பொருளாதாரத்துல யாரெல்லாம் இத்தனை நாளா கஷ்டப்பட்டிருந்தீங்களோ அந்த கஷ்டங்கள் இந்த மாசம் நிச்சயமா விலகும். பணவரவு திறக்குது, முன்னேற்றம் கிடைக்குது. அதே மாதிரி கடன் காட்சியில இருந்த அழுத்தம், தொந்தரவு அதெல்லாம் நெகிழும். வீட்டுல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். யாரிடமாவது கடன் கேட்டாலும் பேங்க்ல லோன் கேட்டாலும் உதவி கிடைக்கும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு அதெல்லாமே ஒன்றாகி விலகும் நிலையிலும் இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் மீண்டும் உங்களுடைய ராசிக்கே வந்து நுழைவார். அப்படி நுழைஞ்சிட்டு ஏப்ரல் வரைக்கும் உங்க ராசியிலேயே இருப்பார். டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். ஆனாலும் திருமண சம்பந்தப்பட்ட காரியங்கள் எளிதாக நடக்கக்கூடிய நல்ல யோகம் கிடைக்கும். சிலருக்கு கெட்ட பேர் எடுத்து கல்யாணம் பண்ணணும் என்றது போல ஒரு தள்ளுபடி தோன்றலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே லவ் மேரேஜ் முயற்சியால குடும்பத்துல ப்ராப்ளம் இருந்திருந்தா அது மாதிரி சூழல் ஏப்ரல் வரை மீண்டும் உருவாகலாம். அதனால லவ் மேரேஜ் பண்ணணும்னா பண்ணுங்க. ஆனா வீட்டாரின் சம்மதத்தோட பண்ணது நல்லது. சம்மதம் இல்லாம கெட்ட பேர் எடுத்து பண்ணணும்னா அது வீட்டுக்கே கெட்ட பேரு, அவமானம் வரக்கூடிய சூழ்நிலை. சிலருக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் பண்ற அளவுக்கு சூழ்நிலை வரலாம். அதனால இது மாதிரி அவசரம் தவிர்க்கிறது நல்லது. ஆனா திருமண யோகம் உறுதியாக இருக்கிறது. வீட்டில பார்த்து கல்யாணம் பண்ணட்டும். லவ் மேரேஜ் இருந்தாலும் வீட்டாரின் ஒத்துழைப்போட பண்ணினாலும் நல்லது நடக்கும்.
ஏற்கனவே கணவன் மனைவி உறவுல சண்டை பிரிவு இருந்தா டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அது விலகி மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மூன்றாவது இடத்துல கேது இருக்கிறதால சிலருக்கு வீடு மாறணும், ஊர் மாறணும், இடமாற்றம் வரணும், அந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு சொத்துக்களை விற்பது அல்லது வாங்குவது போன்ற மாற்றங்களும் நடக்கலாம். சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரைக்கும் அவர் ஆறாவது ராசியில இருக்கிறாரு. இதனால வீட்டுல எலக்ட்ரானிக் மின்சாதன பொருள்கள் எல்லாம் ரிப்பேர் ஆகும், பழுதாகும். Computer, fridge, washing machine, cooker ஏதாவது ஒண்ணு மாத்தணும்னு வரும். புதுசா வாங்க வேண்டிய நிலை வரும். வாங்க நல்ல நேரம். கணவன் மனைவி பக்கம் அவர்களின் உறவினர்களால் ஒரு வருத்தம், மனதளவில் திருப்தியின்மை இருக்கும். அதே சமயம் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் டிசம்பர் இருபத்தி இரண்டுக்குள்ள. ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சிலருக்கு கரு நிக்கிற மாதிரி நின்னு கவனக்குறைவால் அபார்ட் ஆகும் சூழ்நிலை இருக்கலாம். புதன் பகவான் நான்காம் அதிபதி, ராசி அதிபதி, இப்ப ஆறாவது ராசியில இருக்கார். இதனால சிலருக்கு வீடு மாறுறது, ஊர் மாறுறது, சொத்து வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும். சிலருக்கு உங்களுக்கோ உங்க அம்மா கிட்டேயாவது உடல்நிலை பாதிப்பு வரலாம். தோல் அலர்ஜி, நரம்பு கோளாறு, சுகர் பால் அதிகரிப்பு, இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாசத்துல சிலருக்கு இருக்கும். கவனமா இருக்கணும். ஏழாவது இடத்துல செவ்வாய் இருக்கு. இது சில விஷயத்துக்கு நல்லது. சொத்து வாங்கணும்னா வாங்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சொத்து வாங்குற எண்ணம் வரும். நல்ல நேரம். ஆனா செவ்வாய் ஏழாம் ராசியில இருக்கிறதால செவ்வாய் தோஷம் ஏற்படும். அதனால கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஏழாவது இடத்துல சூரியனும் இருக்கிறாரு. இதனால திருமண வாழ்க்கையில இந்த மாதத்துல மட்டும் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். ஏற்கனவே சண்டையா இருந்தவங்களுக்கு அது விலகி ஒன்னா இருவீங்க. ஆனா புதுசா சண்டை இல்லாம இருந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாசத்துல மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அப்புறம் விலகிடும். அஷ்டமாதிபதியான சனி பகவான் இப்போ ஒன்பதாவது ராசியில இருக்கிறார். சனி ஒன்பதுல இருக்கிறது பல விஷயத்துக்கு நன்மை. வெளியூர் வெளிநாடு போகணும்னா நல்ல யோகம். படிப்புக்கோ வேலைக்கோ அங்க போனாலும் நல்ல பலன். விசா, விஆர் மாதிரி விஷயங்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஆனா அப்பாவுக்கோ உங்களுக்கோ முழங்கால் வலி, முதுகு வலி வரலாம். கருத்து வேறுபாடுகளும் சிறிது வரும். ராகு பலம் பெற்று இருப்பதால வேலை மாற்றங்கள் நடக்கும். நீங்க தானாகவே விலகினாலும் கம்பெனியை ரிலீவ் பண்ணாலும் நடக்கும். கவலை வேண்டாம், மறுபடியும் வேலை கிடைக்கும். கூலி தொழில் செய்பவர்களுக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் கொஞ்சம் டல்லா இருக்கும். நான்கு நாள் வேலை இருக்கும், நான்கு நாள் வேலை இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். சொந்த தொழில் அதே ஸ்பீட்ல போகாது. இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த நிலை இருக்கும். அதுக்கப்புறம் சரிஞ்சிடும். ஆக இந்த மார்கழி மாசத்துல கிரகங்கள் சில இடத்துல கசக்கினாலும் பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறது பெரிய விஷயம். குரு பகவான் ரொம்ப வலிமையா இருக்கார். நீங்க நினைச்சு பார்க்காத நன்மைகளும் யோகங்களும் கிடைக்கும். வாழ்க்கை சீரும் சிறப்புமாயிருக்கும். மேலும் மேலும் உயர்ந்து போறதுக்கான அமைப்பு இருக்கிறது. மார்கழி மாசத்துல கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன வேணாலும் துணிஞ்சு செய்யலாம். செய்யும் விஷயத்துல நிச்சயம் நல்ல பலனே வரும். இந்த மாதத்தின் மத்தியில, அதாவது ஜனவரி ஐந்துக்கு பிறகு மனசு சீக்கிரம் கலங்கும், டென்ஷன் கூடும். அதனால எந்த முக்கிய முடிவும் அவசரமா எடுக்காதீங்க. பணம் கொடுப்பது, கடன் கொடுப்பது ரொம்ப ரிஸ்கி. ஜனவரி ஐந்து தேதி வரை யாரையும் நம்பி பெரிய அமௌண்ட் கொடுக்காதீங்க. சின்ன விஷயமும் பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறும். அதனால சண்டை, ஈகோ, ஆர்குமெண்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. பைக், கார் ஓட்டுறது எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல். மார்கழி வெயில் குறைவு, ஈரப்பதம் அதிகம், ரோட்ல ஸ்லிப்பாக சான்சஸ் அதிகம். பர்சனல் மேட்டர் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதத்துல சொல்றது எதிரா மாறி போகும். இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ள போறேன். வாழ்க்கையில் பாதுகாப்போ, நிம்மதியோ, செல்வாக்கோ, குடும்ப சந்தோஷம் வேண்டுமா? முதல்ல முருகன் வேலை பத்தி சொல்லட்டா? யாரெல்லாம் தொழில் பாதுகாப்பு வேண்டி இருக்கீங்க, ஜாப் ஸ்டேபிள் ஆகணும், எப்போதுமே பாதுகாப்பா இருக்கணும், டிராவல் பண்ணும்போது எதுவும் ஆகக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா முருகன் வேல் உங்க கையில இருந்தா போதும். கையில எடுத்துட்டு போனீங்கன்னா முருகனே உங்களோட பயணம் பண்றாரு என்று அர்த்தம். ரோட்லயே ஆனாலும் வேலையும் உங்க பக்கம் இருந்தா நீங்க பாதுகாப்புல தான் இருக்கீங்க. இது நம்பிக்கை மட்டும் இல்ல, ஆன்மீக சக்தியும் சேர்ந்த ஒரே பாதுகாப்பு. அடுத்தது முருகன் சிலை. இவர் ஒருத்தரை காத்திருப்பதுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையில சிக்கி நிக்கிற இடத்துல முன்னேற்றம் தர்றவர். இந்த முருகன் சிலையை வீட்டுல வச்சு பூஜை செஞ்சீங்கன்னா யாருக்கெல்லாம் திருமண பாக்கியம் தாமதம், குழந்தை பாக்கியத்துல தடைகள், உடல் நலத்தில நீண்ட நாள் பிரச்சனைகள் இருக்குதோ அந்த தடைகளை எல்லாம் மெதுவா நீக்கி வாழ்க்கையை நல்ல நிலையில கொண்டு போய் விடுவார். வீட்டுக்குள்ளே சக்தி காந்தம் மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். வீட்டிலே வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா செய்வினை சரியாகும். பல வருடங்களா நிம்மதியா தூங்க முடியல, மனசுக்கு ஒரு சுமை, வீட்டுல உடல் நல பிரச்சனைகள், செலவு அதிகம், கடன் தலைமையில வருது, இந்த மாதிரி எதுவும் இருக்கட்டும், அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ஒரே ஒரு அலைமோதலிலேயே வெளியேறிவிடும். வீட்டுல சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணீங்கன்னா நினைத்தது நிறைவேறும். கடன் சுமை குறையும், தொழிலில் தடைகள் நீங்கும், பண வரவு ஸ்டெபிள் ஆகும். குழந்தை பாக்கியத்துக்கும் சிவபெருமான் அருள் மிகுந்த பலன் தரும். சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணி இருபத்தி எட்டு நாட்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா வீட்டின் அதிர்ஷ்டம் ரொம்பவே உயர்ந்து விடும். முருகன் அருளும் அம்மன் அருளும் சிவபெருமானின் அருளும் உங்க வாழ்க்கையில ஒளியை அதிகப்படுத்தட்டும்.